கேட்டிருக்கிறாரு. SMC GLOBAL LTD நிறுவனம் பற்றி சொல்லுங்கன்னு கேட்டிருக்கிறாரு. கம்பெனி டீட்டெயில் பார்க்கலாம். 1994ஆம் ஆண்டு நிறுவப்பட்ட ஒரு இந்திய நிதி சேவை நிறுவனமாக இருக்கிறாங்க. பங்கு முதலீடு, வங்கி முதலீடு, காப்பீடு மற்றும் நிதி ஆலோசனை உள்ளிட்ட பல்வேறு சேவைகளை வழங்கிட்டு வர்றாங்க. இந்தியா முழுவதும் ஏராளமான கிளைகளை கொண்டிருக்கிறாங்க. ஃபைனான்சியல் டீட்டெயில் பார்க்கலாம். நிகர வருமானம் சென்ற ஆண்டு 187 கோடி, இந்த ஆண்டு 145 கோடியாக 20% குறைஞ்சிருக்கு. காலாண்டுக்கு பார்த்தோம்னா டிசம்பர் 2024இல் 43 கோடியாக இருந்திருக்கு போன வருஷம். 2025 மார்ச்சில் வந்து 3.95 கோடியாக 90% விழுந்திருக்குங்க. மிகப்பெரிய வீழ்ச்சி. அதன் பிறகு இந்த ஜூனில் வந்து 29 கோடியாக இருக்குது. இப்போ கொஞ்சம் ஏறி இருக்குது இந்த ஜூனில். ROE சென்ற ஆண்டு 17%, இந்த ஆண்டு 12%மாக இருக்குது, குறைஞ்சிருக்கு. ROC வந்து 14.6%மாக இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே சமயத்தில் கடந்த ஆண்டு 17%மாக இருந்துட்டு இப்போ குறைஞ்சிருக்கு 14%மாக. ஷேர் ஹோல்டிங் ப்ரமோட்டர் வந்து 67% வச்சுருக்கிறாங்க. FII.